திமுக பிளட்டா இருக்கிறவனு கூட்டம் கூட்ட தெரியாது. ஏன் நீ திருச்சியில் ஏன் கூட்டல? ஏன் நேரு வச்சு கூட்டம் கூட்ட வேண்டியது தானே? பண்ண முடியாது இப்போதைக்கு அவரால். அப்ப யார் சரியா பண்ணணும்னு அவரோட சாய்ஸ் பாருங்க. யார் இருக்கா? அதிமுகல இருந்து வந்தவர், குங்குமப்பொட்டு வச்சவர், திராவிடம்னா என்னன்னே தெரியாதவரை கூப்பிட்டு வச்சு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு அவரை கூட்டு வச்சு பணத்தை செலவு பண்ணி ஒரு கூட்டத்தை காமிக்க முயற்சி பண்ண படுதோல்வி அடைந்திருக்கிறது திமுக. முன்னாடி நாள் இதெல்லாம் ஒரு ஆட்சியா, என்ன பண்ணி கிழிச்சுது அப்படின்னு முன்னாடி நாள் பேசுறாங்க. மறுநாள் திராவிட மாடல் தாங்க ஆட்சி. விஜய்க்கு என்னங்க திரு நடிகை. ஒரு அம்மா வந்து பிரச்சார வாகனத்துல அவர் இருக்கும்போது ஒரு அம்மா கீழ இருந்து கேட்கறாங்க, ஐயா டாஸ்மாக் கொஞ்சம் மூடுங்க ஐயா. மூடுறேன்னு சொன்னேன், ஓட்டு போட்டியா நீ? இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான துறை மந்திரிகள் ஒரு ஒருத்தரா எடுத்துக்குவோம். ஐயா ஏவா வேலு எடுத்துக்கோங்க. ஏவா வேலுவுக்கும் திராவிட மாடலுக்கும் அல்லது திராவிடத்துக்கும் தொடர்பு என்ன? சிங் சாங் அடிக்கிறதா? உடம்பு, உயிர், ரத்தம், நாடி எல்லாமே திமுகவா இருக்கிற ஆள் யாரும் தெரியுமா? நிறைய பேருக்கு வெளியில தெரியாது. நாங்க வந்து பிராமின்ஸுக்கெல்லாம் எதிரிலாம் கிடையாதுங்க, எங்க கட்சியில கூட பிராமின்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு காமிக்கணுன்ற ஒரு தேவை உருவாயிருச்சு.
ம். ஓகே. Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு Arulmozhi varman அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கு. நீங்க?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி.
தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள், அவங்க வந்து கட்சியில் இல்லாமலும் இருக்கலாம், இல்லை கட்சியில் இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் அதிமுக அப்படிங்கிற டேக்கை தான் கொடுக்குறாங்க. ஸோ அவர்கள் திமுகவை நோக்கி போகிறாங்க. இப்போ சமீபத்தில் மைத்ரேயன் போயிருந்தார், marudhu alaguraj, அன்வர் ராஜா, இந்த மாதிரியான ஆட்கள் போக போக திமுக வந்து நம்மளை வந்து ஒரு வலுவான கட்சி பாருங்க, எல்லாரும் எங்களை நோக்கி தான் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனால் திமுக தொண்டர்கள் மத்தியில் இது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. ஏன் அப்படின்னா தொடர்ந்து முன்னாள் அதிமுகவினர் தான் இப்போ திமுகவில் ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்க.
ஆண்டுகிட்டு இருக்காங்க. ம்.
அதே மாதிரி இப்படி தொடர்ந்து ஒருத்தங்க தொடர்ந்து அதிமுகல இருந்தோ இல்லை வேறு கட்சியில இருந்தோ வர்றவங்க நம்மளை வந்து டாமினேட் பண்ணிட்டு போறாங்களோ அப்படிங்கிற ஒரு மனநிலை திமுகவின் தொண்டர்கள் கிட்ட இருக்கா, பரம்பரை திமுக காரங்க கிட்ட?
இல்லை, நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கிற பாயிண்ட் தான். அது அந்த மாதிரி மனநிலை ஏற்கனவே இருக்கு.
ம் ம்
not today. இப்போ நீங்க marudhu alaguraj போய் இணைந்திருப்பதன் காரணமாகவோ, ஐயா மைத்ரேயன் போனதன் காரணமாகவோலாம் வந்து அது வந்து திடீர்னுலாம் இல்லை, ஏற்கனவே பல ஆண்டுகளாக அந்த எண்ணம் வந்து திமுக உள்ள இருக்கிறவங்களுக்கே இருக்கு.
ம் ஓகே.
பாருங்களேன், திமுகவோட இப்போ சென்னை அந்த மாதிரி பகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக வேலை பார்த்தவர், கிரவுண்டில் ஒர்க் பண்ணவர். நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன், பரந்தாமன் எம்எல்ஏ இருக்கிறார்.
ம்.
பல ஆண்டுகளாக ஒர்க் பண்ணவர் அவர். தொடர்ச்சியாக கலைஞர் கருணாநிதி இருக்கிற காலகட்டத்தில் வந்து இருக்கிறார் அவர். அவர் வந்து டெபுட்டி சிஎம்க்கு கூட ரொம்ப நெருக்கமான ஒரு மனிதர் தான்.
ஓகே.
ஆனால் அவரால் அந்த இடத்துல கோலோச்ச முடியல.
ம்.
யார் கோலோச்சுக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஐயா sekar babu கோலோச்சுறாரு.
ம்.
அவர் எங்கிருந்து வந்தவர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அட்ரஸை போய் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் அதிமுகலேருந்து வந்தவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான துறை மந்திரிகள் ஒரு ஒருத்தராக எடுத்துப்போம். ஐயா ஏவா வேலு எடுத்துக்கோங்க. ஏவா வேலுவுக்கும் திராவிட மாடலுக்கும் அல்லது திராவிடத்துக்கும்னா தொடர்பு என்ன? சிங்சாங் அடிக்கிறதா?
ம்.
சிங்சாங்னா நான் வந்து தப்பாக சொல்லலை, கலைஞர் சமாதியில் போய் சிங்சாங் அடித்தார் அவர்.
ஆமா.
அதற்கும் திராவிடத்துக்கும் தொடர்பே கிடையாது. அவர் எங்கிருந்து வந்தார்? அவருடைய அட்ரஸ் என்ன? அவர் அதிமுக விலாசம் தான் வந்தார். ஐயா K K S S R Ramachandran அவர்கள், அவர் ஒரு முக்கியமான துறையின் மந்திரி, ஒரு ஆதிக்க மந்திரி. ஆதிக்க மந்திரின்னா தவறாக எடுத்துக்க வேண்டாம், அவர் ஆதிக்கமான துறையிலே இருக்கிறாரு.
ம்.
மற்றபடி தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே கூட மற்றவர்களை வந்து ஆதிக்க மனநிலையில் அணுகக்கூடிய ஒரு பிற்போக்குத்தனமான மந்திரிங்கிற ஒரு பேருமே அவருக்கு இருக்குது. அவர் எங்கிருந்து வந்தார்? அதிமுகல தான் வந்தார். இன்னைக்கு இருக்கிறார் ஐயா முத்துச்சாமி, ரொம்ப அமைதியான மனிதர், தன்மையான மனிதர் தான், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கே இல்லை. ஆனால் அவர் எங்கேருந்து வந்தார்? அதிமுகல தான் வந்தார். ஏங்க, அதே கொங்கு மண்டல பகுதியில் உடம்பு, உயிர், ரத்தம், நாடி எல்லாமே திமுகவாக இருக்கிற ஆள் யாரும் தெரியுமா? நிறைய பேருக்கு வெளியில தெரியாது. வெள்ளக்கோயில் சாமிநாதன்.
ம்.
இவங்க கேட்டாங்கன்னு உடனே இளைஞர் செயலாளர் இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாரு. சொன்ன உடனே என்ன வேலை செய்யறேன் அப்படின்னாரு. கொடுத்த இடத்துக்கெல்லாம் வேலை பார்த்தா சுற்றுலாத்துறையில் இருந்தார், தமிழ் வளர்ச்சித்துறையில் இருந்தார். இப்போ என்ன துறை கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த ஊடகத்துறை கொடுத்துருக்குறாங்க, செய்தி தொடர்பு துறை கொடுத்துருக்குறாங்க, அதில் இருக்கிறாரு.
விளம்பரம்.
ஆனால் அவருடைய பிளட்டே திமுக, குடும்பமே திமுக, பாரம்பரியமே திமுக.
ம்.
அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? நேற்று கட்சியில வந்து சேர்ந்த ஐந்து கட்சி மாறிய ஒரு நபர் யாரு உங்களுக்கே தெரியும், ஐயா senthil balaji.
ம்.
அவரை மேடையில வச்சுக்கிட்டு செயல் வீரர், ஆற்றல் வீரர், அருமை மிகு சகோதரர், எல்லா வீரருங்கிறாங்க. எல்லாம் கண பணத்தால காசால வரக்கூடிய இது. ஏன் கரூர்ல போட்டாங்கன்னு நீங்க சொல்லுங்க, நினைச்சு பாருங்க.
ம்.
ஏன் கரூர்ல போட்டாங்க அந்த கூட்டத்தை?
ஸ்
கரூர்ல போட்டதா செந்தில் பாலாஜியால பணம் செலவு பண்ணி கூட்டத்தை காமிக்க முடியும்.
ம்.
ஏன்னா போற இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கூட்டம் வருது, இன்னொரு பக்கம் புதிய முகமாக அறியப்படக்கூடிய திரு விஜய் அவர்களுக்கு ஒரு கூட்டம் வருது. என்னய்யா நமக்கு கூட்டமே வரான்னு கேட்ட போறாங்க. அப்ப நம்ம கட்சியில யாரு கூட்டத்தை கூட்டுவா, யாரு சிறப்பா பண்ணுவா? நம்ம ஆளுங்க சரி வராது.
ம்.
திமுக பிளட்டா இருக்கிறவனு கூட்டம் கூட்ட தெரியாது. ஏன் நீ திருச்சியில் ஏன் கூட்டல? ஏன் நேரு வச்சு கூட்டம் கூட்ட வேண்டியது தானே? பண்ண முடியாது இப்போதைக்கு அவரால். அப்ப யார் சரியா பண்ணுவோன்னு அவரோட சாய்ஸ் பாருங்க. யார் இருக்கா? அதிமுகலேருந்து வந்தவர், குங்குமப்பொட்டு வச்சவர், திராவிடம்னா என்னன்னே தெரியாதவரை கூப்பிட்டு வச்சு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு அவரை கூப்பிட்டு வச்சு பணத்தை செலவு பண்ணி ஒரு கூட்டத்தை காமிக்க முயற்சி பண்ண படுதோல்வி அடைந்திருக்கிறது திமுக.
இல்ல படுதோல்வின்னு நம்ம சொல்றோம்.
முப்பெரும் விழா முச்சந்தியில நிக்குது.
இல்ல அவங்க மிகப்பெரிய வெற்றின்னு அதை சொல்றாங்களே நம்ம.
எப்படி வெற்றி?
இல்ல இந்த காலி சேர்கள் வந்து மாநாடு தொடங்குவதற்கு முன்னாடி எடுத்த போட்டோக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ இதெல்லாம் எல்லாருமே சொல்லலாம். அது நமக்கு அவங்களுடைய ஊடகத்துல காமிச்சதுல சேனலே நம்ம பார்த்தோம் சார்.
ம்.
அதெல்லாம் எப்படி இருந்துச்சு நம்ம பார்த்தோம்.
ம்.
இன்னொன்று, ஒன்னே முக்கால் மணி ரெண்டு மணி நேரத்துல முடிஞ்சே போச்சு டோட்டல் ஈவெண்ட்.
ம்.
ஒரு ஆர்கனைஸ்டு ஈவெண்ட். ஆர்கனைஸ்டு ஈவெண்ட்னா என்ன? உனக்கு நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்ல, வந்து உட்காரு.
ம்.
சாரி ரெண்டாயிரம்னு சொல்லிட்டேன், இரநூறுவா கொடுத்துருக்கேன்ல, வந்து உட்காரு, உட்காரு, பாரு, போ.
ம்.
இப்படிதான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. அதுக்கேற்ற மாதிரி தானே நீங்கள் வச்சிருக்கிறீங்க. இப்போ நான் ஒன்று சொல்லவா, ஆக்சுவலி ரீசெண்டாக தாவேக்காவோட இந்த தமிழக வெற்றி கழகத்தோட சில கூட்டத்தில் வந்து சேரை தூக்கி மேலே நின்னாங்கன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அது ஒரு பெரிய மேட்ரு இல்லை. சி எல்லாரும் தான் மழை கிழ பெஞ்சா அது ஒன்று நம்ம ஏதோ தூக்கி வச்சுப்போம், அவங்க சேரை தூக்கி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் திமுக தூக்கி வச்சுக்கிட்டாங்க. ஏன் அது விமர்சனமே பண்ணலை? எல்லாரும் ஒன்று தானே. அப்போ இங்கே என்னமோ கொள்கை குன்றுகள் மாதிரியும் அப்படியே கொள்கை இல்லாமல் இருந்தால் ஐயோ நான் பெரியாரை விட்டு அண்ணா விட்டா திராவிடத்தை விட்டா நான் இருக்க மாட்டேன்ற மாதிரி ஒரு நடிப்பு நடிக்க வேண்டியது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அங்கே. அப்போ அந்த முப்பெரும் விழா முச்சந்தில் நிற்க வச்சிட்டாங்க. இவங்க கொடுத்த ஹைப்பின் காரணமாக அது வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. எதுக்காகனா இவனை மாதிரியே பண்ணணும், எடப்பாடி கூட்டுற மாதிரி நம்ம கூட்டுவோம், விஜய் கூட்டம் நம்ம கூட்டுவோம்னு முதல்ல கம்பேர் பண்ண ஆரம்பிச்சா தோல்வி அடைஞ்சிருவீங்கன்றதுக்கான மிகச்சிறந்த உதாரணமாக மாறி போச்சு இது. எதுக்காக சொல்ல வரேன்னா, கரூரில் கூட்டினதுக்கு காரணமே ஐயா செந்தில் பாலாஜியால தான் கூட்ட முடியும், துட்டு இருக்குது, காசு இருக்குது, கூட்டுவாருன்னு ட்ரை பண்ணி கூட்டினாங்க. ஏன்னா அவர் அதிமுகவோட ரத்தம், அங்கேருந்தா வந்தார். அங்கேருந்து மட்டும் வரல, ஒரு அஞ்சு கட்சி மாறினாரு. ஆனால் அவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ப்ராக்ஸி ஏடிஎம்கே தான், அங்கேருந்து வந்திருக்கிறாரு. இப்போ அடுத்து பாருங்க, இந்த மாதிரி கே கே எஸ் எஸ்ஆரோ, ஏவா வேலுவோ, செந்தில் பாலாஜியோ, சேகர் பாபுவோ, நான் சில பேர் பேர்லாம் கூட விட்டுருப்பேன், முத்துசாமியோ, இது மாதிரி நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய முகமாக, முகவரியாக, அடையாளமாக இருந்தவங்க. இன்னைக்கு போயிருக்கக்கூடிய ஐயா மைத்ரேயனா இருக்கட்டும், அவருக்கெல்லாம் என்ன திராவிட கொள்கை தெரியும்? முதல்ல என்ன தெரியும் அவருக்கு? ஒண்ணுமே தெரியாது. ஓப்பனாக நம்ம பேசுவோம். அவர் bjp யில் இருந்தார், அதிமுகவில் இருந்தார், பதவிக்காக மாறக்கூடிய ஒரு மனிதர்.
இல்ல ஒண்ணுமே தெரியாமலா அத்தனை தடவை அவரை வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கியிருக்காங்க அதிமுக சார்.
ஆமா, அவருடைய பின்புலம் என்னன்னு நீங்க பார்க்கணும். அதை பத்தி நம்ம இங்க வெளிப்படையா பேச முடியுமான்னு தெரியாது.
ம்.
அவருக்குன்னு ஒரு பின்புலம் இருக்குது, அது ஒரு பேக்கப் இருக்குது.
ம்.
அது வந்து சமூக பின்னணியா இருக்கலாம், மற்ற பின்னணியா இருக்கலாம், பணபலமா இருக்கலாம். அந்த பலத்தை வச்சு அவர் வராரு. இன்னொன்று, திமுகவுக்கு நம்ம வெளிப்படையாக அதை பேசலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
திமுகவுக்கு வந்து நாங்க பிராமணர்களுக்கு எதிரி கிடையாது, நாங்க வந்து பிராமின்ஸுக்கெல்லாம் எதிரிலாம் கிடையாதுங்க, எங்க கட்சியில கூட பிராமின்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு காமிக்கணுன்ற ஒரு தேவை உருவாயிருச்சு.
ம். ஓகே.
ஏன்னா அந்த நிகழ்வுக்கும் இன்னொரு நிகழ்வுக்கும் நீங்கள் வந்து ஒரு முடிச்சு போட்டு பார்க்கணும். என்ன நிகழ்வு தெரியுமா? டாக்டர் திருமாவளவன் ஒரு மேடையில் பேசினார், எம்ஜிஆரை பற்றி பேசினார், ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசும்போது பார்ப்பனிய ஊடுருவலுக்கு காரணமாக இருந்தாங்கன்ற ஒரு கருத்தை கொஞ்சம் மேலோட்டமாக வச்சாலும், ஆனால் அது ரொம்ப ஆழமான கருத்துன்னு வச்சுப்போம். அந்த கருத்தை வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, திமுக எல்லாரும் கேட்டாங்க, பாத்தியா உங்களை பத்தா சொல்றாரு அவரு, பார்ப்பனிய ஊடுருவலுக்கு வந்து திராவிட இயக்கம் வந்து தடை போட்டுச்சு, அப்போ நீங்கள் தடை போட்டிருக்கீங்க, இவங்களாம் அதை ஊடுருவ வச்சுட்டாங்கன்றாங்க.
ம். ம்.
அப்போ என்ன ஆயிடுதுன்னா, பார்ப்பனர்களுக்கு பிராமணர்களுக்கு எதிரான ஒரு இயக்கம் திமுகன்ற ஒரு பேச்சு ஒரு இதுவை வந்து உருவாக ஆரம்பிச்சது. உடனே உட மைத்திரனை கூப்பிட்டு சேரு அப்படின்ட்டாங்க.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு தேவை இருக்குது, நாங்கள் யாருக்கும் எதிரி கிடையாதுங்க, எங்கிருந்து வேணா வாங்க சேர்த்து போன்றாங்க. சேகர் பாபுக்கும் இவங்க கொள்கைக்கு என்ன சார் சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது. சேகர் பாபுவுக்கு தேவை என்னன்னா கூட்டத்தை கூட்டணும், காசை பார்க்கணும். எங்க அந்த அண்ணா சாலை மவுண்ட் ரோட்ல எவ்வளவோ நூற்றுக்கணக்கான கோடிக்கு மேலே வந்து அந்த பாலம் அமைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த முதல்ல அந்த பாலம் தேவையா? ரெண்டாவது அவ்வளோ கோடி செலவாகுமா முதல்ல? அதெல்லாம் எங்கேருந்து போகிறது? நம்ம இந்த கர்நாடகாவில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கமிஷன் சொல்லி வீழ்த்தினாங்க.
ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாவற்றுக்கும் இங்கே லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. ரூட் லெவலில் அடிக்கிறான், பயங்கரமாக அடிக்கிறான். அதை பற்றி யாருமே பேசுறது கிடையாது, பேசுறதுக்கு வாய் எடுக்கிறதும் கிடையாது. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையிலேயே ஊழல் தாங்க மிகப்பெரிய பிரச்சனை.
ம்.
ஏன் அந்த கார்பரேட் கம்பெனிலேருந்து நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவன் ஒரு அவன் ஒரு ஒன்னா நம்பர் ஃப்ராடு ஃப்ராடு கிட்ட நீங்கள் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் இருக்குது.
ம்.
துறை சார்ந்த அமைச்சர் வராமல் ஏன் சார் sekar babu பேசுறாரு நைட்டு? அவருக்கு என்ன வேலை வந்துச்சங்க? அப்போ ஏதோ ஒரு அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது நீங்கள் கேட்குற மாதிரி பேக் டு the question, ஆளுமை மிக்க ஆளுமை மிக்க நபர்களாக திமுக இன்னைக்கு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக காரங்க தான்.
ம்.
இது திமுகவில் பாரம்பரியமாக இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனுங்களாம் கோபத்தை உருவாக்கும். இப்போ பரந்தாமன்னா அப்செட்டில் தான் இருப்பார். என்னையா இது நம்ம கட்சியில் இருக்கிறோம், இன்னொரு கட்சியிலேருந்து வந்துட்டா உடனே வந்துடுது. நான் பரந்தாமன் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், மேபி இல்லாமல் கூட இருக்கலாம் வச்சுக்கோங்களேன். மற்ற நபர்களுக்கும் நான் பேர் குறிப்பிட விரும்பல, பேர் குறிப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது உள்ள பிரச்சனை வரலாம்.
ம்.
இப்போ பேர் குறிப்பிட விரும்பாத பல நபர்கள் உள்ளுக்குள்ளே ஒரு பொறுமிக்கிட்டு இருக்கான். பொறுமையாக இருப்போம், பொறுமையாக இருப்போம். செந்தில் பாலாஜியினுடைய எழுச்சி, அவர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மற்றவங்க கொடுத்துருப்பீங்களா நீங்கள்? ஏன் ஐயா திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஐயா ஐபி வீட்டில் கூட தான் ரைடு நடந்துச்சு. தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ போட்டார் முதலமைச்சர். திண்டுக்கல்ல திமுகவின் கோட்டையா நிற்கிறதுக்கு காரணமே ஐபி தாங்க.
ம்.
அவரை தாண்டி உள்ள ஒருத்தரா நுழைய முடியுமா? அவ்வளவு ஆண்டு காலமா அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்சி வளர்த்துருக்கிறாருல அங்க ஐபி. எப்படி வளர்த்தாரு? சாதியை வச்சு வளர்த்தாரா, மதத்தை வச்சு வளர்த்தாரா, மொழியை வச்சு வளர்த்தாரா? இது வச்சு வளர்க்கலையே. அப்போ அவரை சுத்தி இருக்கிற அந்த கூட்டத்துக்கு கூட நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணல. அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்குது, ஒரு அப்செட்டை தான் இருக்கிறாரு அவரு. ஹார்ட்கோர் டிஎம்கேன்ஸ் இங்க பல பேர் இருக்கும்போது திமுகவுக்கு தொடர்பே இல்லாத பல பேருக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க, அல்லது அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறீங்க.
ம்.
இவ்வளவு ஏன் அதிமுக கூட விட்டுருங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து போனவர் தான் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள்.
ம்.
அவருக்கு இன்னைக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்களா?
மாணவரணி.
மாணவர் அணி செயலாளர் சார். அந்த பொறுப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு.
ம்.
சரி, நீங்க வந்து அவருக்கு இதுக்கு முன்னாடி வேற ஒரு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. மாணவர் அணியில தலைவர் சந்தி தலைவர்ன்ற பொறுப்பே கிடையாது முதல்ல.
ம்.
செயலாளர் அதுக்கு முன்னாடி இருந்தவர் யார் தெரியுமா? பாரம்பரியமாக திமுகவில் இருந்து C V M P Ezhilarasan M L A, Kanchipuram M L A.
Okay.
அவரை அந்த பொறுப்புல இருந்து நீக்கிட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீக்கிட்டு அந்த பொறுப்பை அண்ணன் ராஜீவ்காந்தி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அது அவங்களுக்குள்ள சலசலப்பு இருக்கலன்னு தெரியாது. ஆனால் இது வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு எனக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப நாளாக திமுகவில் இருந்த ஒரு ஆள், அவரை நோக்கிட்டு நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய கோரே ஆன்டி dmk, பல்லு வலுக்கும்போது திமுக திட்டுவார், பிரசவ திமுக திட்டுவார்.
ம்.
அப்படிப்பட்ட கட்சி வந்த ஒரு நபருக்கு இன்னைக்கு அவர் அவர் சீமான திட்டலாம், அது வேற. அது கட்சி மாறினா எல்லாரும் மாறத்தான் செய்வாங்க, அது ரொம்ப சாதாரணமான விஷயம். யாரும் இது இங்கே விதிவிலக்கல்ல, புனிதர்கள் கிடையாது. அப்போ அவர் திட்டுறார், அது வேற. ஆனால் அவர் நீங்கள் என்ன பொறுப்பில் உட்கார வச்சிருக்கீங்கன்னு கீழே இருக்கிறவன் பார்க்குறான். ஏய் என்னப்பா அவர் நேத்தா வந்தார், உடனே அவர் கொடுத்துருக்கலாமான்னு பார்ப்பான். அவர் அண்ணன் வளரட்டும், அவர் திறமை இருக்குது, அவரை வந்து அங்கீகரிக்கிறாங்க, அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் திறமை இல்லாத கொடுத்துறான்னு அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். அவருக்கு திறமை இருக்குன்னு நான் ஒத்துப்பேன். அவருக்கு அந்த வாத திறமை இருக்குது, அறிவு கூர்மை இருக்குது, பேச்சாற்றல் இருக்குது, அதனால அதை வாங்கிட்டார். ஆனால் அந்த கிரவுண்டில் இருக்கிற அவனுக்கு எப்படி இருக்கும்? ஐயா இது நமக்கு கிடைக்கல, அவருக்கு கிடைச்சிருச்சேப்பான்னு தோணும். அப்போ இந்த மாதிரி ஒரு சிக்கல், ஒரு நெருடல் போக்குங்கிறது திமுக புள்ளியும் இருக்குது. ஏன் அதை நம்ம பேசுறோம்? நான் சில பேர் நினச்சிப்பாங்க, நீங்கள் வேணும்ட்டே பேசுறாங்க. எத்தனை முறை அதிமுக பற்றி பேசியிருப்பேன், எத்தனை முறை நாம் தமிழர் கட்சி பற்றி பேசியிருப்பேன். நாம் தமிழர் கட்சியில திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற பவித்ர மாணிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு துணை செயலாளர் வெளியேறிட்டாருங்க கட்சியை விட்டுன்னு ஒரு செய்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே மைக் ரெட்டி ஒரு சேனல் போய் அவர் வாயில போய் மைக்கை வைக்கும், சொல்லுங்க சார் என்ன பிரச்சனை, அவர் எந்த பொறுப்புல இருக்காரு எதுவுமே தெரியாது, போய் எடுத்து போட்டு அதை வைரலாக்குவீங்க.
நேத்து கூட இருநூறு பேரு திமுகல இருந்து அதிமுகல சேர்ந்திருக்காங்க.
ம் செய்தியாச்சா?
அதை வந்து நம்ம செய்தி ஆகல.
அது செய்தி ஆகாது. இப்போ என்ன மேட்டர்னா, பத்து பேர் சேரட்டுமே திமுகவில், மிகப்பெரிய செய்தியாக மாறும். ஏங்க தாவேக்கான்னு நினைக்கிறேன் அந்த கட்சியிலேருந்து அந்த ஆரம்பிக்கும் போது ஒரு சில நெருடல் போக்கில் சின்ன ரெண்டு மூணு ஒரு பாப்பா ஒரு தங்கை ஒருத்தவங்க வெளியில் வந்தாங்க, அது ஃப்ளாஷ் ஆச்சுங்க.
ம். ம்.
அந்த தங்கைக்கு என்ன தெரியும், அவங்களுடைய கொள்கை என்ன, அவங்க கோட்பாடு என்ன, அவங்களுக்கு என்ன பேசுனாங்க முதல்ல, அவங்களுக்கு எது, நான் தப்பா சொல்ல, அவங்களுக்கு எதுவுமே தெரியல, இப்பதான் வந்திருக்கிறாங்க.
ம்.
முன்னாடி நாள் இதெல்லாம் ஒரு ஆட்சியா, என்ன பண்ணி கிழிச்சுது அப்படின்னு முன்னாடி நாள் பேசுறாங்க. மறுநாள் திராவிட மாடல் தாங்க ஆட்சி, விஜய்க்கு என்னங்க திரு நடிகை அப்படின்னு பேசுறாங்க. நான் எவ்வளவோ பேர் கட்சியெல்லாம் மாறி இருக்காங்க. இந்த மாதிரி மாறின ஆளை நம்ம பார்த்துருப்போம், மா பார்க்கவே முடியாது.
ம்.
அவ்வளோ டாக்ஸிக்காக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க சின்ன வயசுல. இதெல்லாம் ரொம்ப பேராபத்தானது. எந்த கொள்கை பிடிப்பும் இல்லாமல் இப்படி மாறுதுங்கிறது ரொம்ப ஆபத்தானது. ஓகே, அவங்க ஏதோ மாறிட்டாங்க, ஃபைன், அவங்கள நம்ம குறிப்பிட்டு டார்கெட் பண்ணி பேசலை. பட் பொதுவாகவே இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. marudhu alaguraj ஏன் எடுத்துக்கோங்க, அவர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், நமதம்மா ஊடகத்தினுடைய முன்னாள் ஆசிரியர்.
ம்.
அவர் மேலே எனக்கு பேரன்பு பெருமதிப்பு உண்டு. அவர் தொடர்ச்சியாக அண்மை காலங்களில் தாவேக்காவோட ஸ்ட்ரென்த் என்னங்கிறத பேசிக்கிட்டே இருந்தார்.
ம்.
தவெக கைவிட்டாங்க. அதிமுக கூட ஒரு பல பிரச்சனைகள் இருக்குது, திமுகவுக்கு போய் சேர்ந்துட்டார். ஆனால் திமுக என்ன பொறுப்பு கொடுக்க போகிறாங்கிறது இப்போ பேசப்படும் பொருளாக மாறும். ஏன்னா அவர் நல்லா பேசக்கூடிய திறமை பெற்றவர், வாத திறமை உண்டு அவருக்கு. அது எப்படி வந்து ஜஸ்டிஃபை பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா நான்லாம் பார்த்துருக்கேங்க, அவர் தன்னை அறியாமலேயே ஜெயலலிதாங்கிற வார்த்தை பயன்படுத்த மாட்டார். இப்போ நாமெல்லாம் பத்திரிகையாளர் ஜெயலலிதான்ற வார்த்தையை பயன்படுத்துவோம், கருணாநிதினு பேசுவோம், சீமான்னு பேசுவோம், விஜய்னு பேசுவோம். அவர் வாயை திறந்து ஜெயலலிதான்னு சொல்ல மாட்டார்.
ஆமா.
புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மான்னு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பார். விசிகால பாருங்களேன், எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழ் சொல்லிகிட்டே இருப்பாங்க, திருமான்ற பேரை சொல்லவே மாட்டாங்க அவங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு நபர் எப்படி அங்கே போய் ஜெயலலிதான்னு சொல்ல போறாரு? புரட்சி தலைவர்னு அங்கே சொல்ல முடியாதுல்ல, புரட்சி தலைவர்னு சொல்ல முடியாதுல்ல, அங்கே வேற இல்லை.
ம்.
அப்போது ஒரு அதி இன்னொரு அதிமுகவா திமுக மாறுதுங்கிற சந்தேகம் இருக்குது. அவங்க சொல்றாங்க தாய் கழகத்தில் போய் சேர்றோன்னு. பட் தாய் கழகத்தில் வந்து நீங்கள் போய் சேர்றீங்கன்னா தாய் கழகத்துல இருந்து மாறுபட்டு தானே அதிமுக உருவாச்சு.
ம். இல்ல, தாய் கழகத்துல இருந்தபோது வந்த நபர்கள் சேர்ந்தா கூட ஒரு நியாயம் இருக்கு.
ம் அதை கூட நியாயம் சரியான சொன்னீங்க.
ம்.
அப்படி இல்லாத நபர்கள் தானே போய் சேர்றாங்க. இப்போ அன்வர் ராஜா ஐயா போனாரு.
ம்.
அன்வர் ராஜா எம்ஜிஆரோட ஒரு பரம விசுவாசி. எம்ஜிஆர் பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். நான் ஒரு முறை டிபேட்டில் கூட கொஸ்டின் பண்ணேன் சார் என் ஊடகத்தில்.
ம்.
அது ஜஸ்டிஃபை பண்ணார் அவர், அது இல்லைன்னு மறுக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் திமுக கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக தான் எமர்ஜென்சியை ஆதரித்தவர், பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் ஐயா எம்ஜிஆர்.
ம்.
அவரோட ஆட்சி காட்டாட்சி விமர்சனம் பண்ணுவாங்க இன்னைக்கு திமுக. மீனவர்களை சுட்டு போட்டது எம்ஜிஆர் தான். எதற்காக அவர் அதிமுக உருவாக்குறாருங்கிறதுக்கு பின்னாடியே ஒரு பல பல விதமான சில பேச்சுகள் இருக்கு, ரகசியங்கள் இருக்கு. இந்திரா காந்தி சொன்னதான் உருவாக்குனாருன்னு பல பேர் பேசு கம்யூனிஸ்டுகள் சொல்லுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட எம்ஜிஆரை முழு மூச்சா கொண்ட நீங்க எப்படி திமுகவுக்கு போனீங்க?
ம்.
நீங்க ஒன்று அமைதியா இருந்துட்டு போயிடலாம். இவங்க அரசியலுக்காக அங்கே போயிருக்கிறாங்க, ரைட், ஓகே. அங்கே போய் என்ன என்ன பொறுப்பு கொடுத்தாங்க ஐயா அன்வர் ராஜாக்கு பார்த்தீங்களா நீங்க? இலக்கிய அணி செயலாளர்.
ம்.
மேபி எனக்கு தெரியல, வேற ஏதாவது புத்தகம் எழுதியிருக்கிறாரா எனக்கு தெரியல, மேபி நான் வந்து கூட என் அறியாமையில் இருக்கலாம். இலக்கிய அணி பொறுப்பு கொடுத்துருக்காங்க அன்வர் ராஜாவுக்கு. ஒரு சிறுபான்மை அணி பொறுப்பு கொடுத்தா கூட ஃபைன், புரிஞ்சுக்கலாம். இலக்கிய அணி பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த கட்சியில் இலக்கிய அணி இருக்குதான்னு எனக்கு தெரியாது. நான் யோசிப்பான், ஐயோ நான் ரொம்ப நாளாக புக்கெல்லாம் எழுதியிருக்கேன், எனக்கு கூட பொறுப்பு கொடுக்கல, நேற்று வந்தவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்கா கூட யோசிப்பான்.
ம்.
அப்போ அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது உண்மைதான். பிற கட்சிகள்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு பெரிய பொறுப்புகளை கொடுத்து வாய்ப்புகளை கொடுத்து அவங்கள அள்ளி அரவணைச்சு தன் கட்சிக்காரங்களாக மாற்றி தன் கட்சிக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு மத்தியில் அதிருப்தியை உருவாக்கிக்குது. ஆனால் அது எப்படி சரி பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. நம்ம அதை பற்றி பேசவே முடியாது, ஏன்னா நமக்கு தெரியாது. அது எப்படி சரி பண்ணுவாங்க? பணம் கொடுப்பாங்க, லோக்கல் ஏதாவது ஆணையத்தை கொடுக்குறேன், ஏதாவது பதவியை கொடுக்குறேன், சின்ன சின்ன பதவிகளை பொறுப்புகளை கொடுக்குறேன், உன்னை இவ்வளோ ஒதுக்கிடுறேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம்.
பட் எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும் நமக்கு தெரியாதுல்ல.
ஆனா நீங்க சொல்லக்கூடிய அதிருப்தி இருக்கா சார்னு கேட்டீங்கன்னா அதிருப்தி இருக்கு இருக்கு இருக்கு. அதை அதிகமா இருக்கு, அது அதிகமா இருக்கு.
சமீப காலமா அதிகமாயிருக்கு.
அது திமுக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு தெரியாது.
Pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.